எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம.
அன்று அந்த நால்வருக்கும் அற்புதமாய் நீ உரைத்ததொன்று அந்த வார்த்தை எனக்குண்டு பராபரமே. அப்பன் என்றும் அன்னை என்றும் மாரியன் என்றும் உனையே செப்புவதும் உன்னிலையின் சீர்கான் பராபரமே. கட்டும் கனமும் அந்த காலர் வரும்போது எதிர்த்து வெட்டும் தளமும் விளம்பாய் பராபரமே. பேசாத மோன நிலை பெற்றன்பு நின்னருளம் வாசாமகோசரம்தான் வாய்க்கும் பராபரமே. கற்றாலும் கேட்டாலும் காயம் அழியாத சித்தி பெற்றாலும் இன்பம் உண்டு பேசாய் பராபரமே. கண்ட வடிவு எல்லாம் கரைக்கின்ற அஞ்சனம் போல் அண்டம் எல்லாம் நின்னருளே அன்றோ பராபரமே. தன் செயலால் ஒன்றும் இலைத்தான் என்றால் நான் பாவி நின் செயலாய் நில்லா நினைவேன் பராபரமே. கொலை களவு கள் காமம் கோபம் விட்டால் அன்றோ மலை இலக்காதின்னருள் தான் வாய்க்கும் பராபரமே. தன்னை அறியாது ஜெகம் தானாயிருந்து விட்டால் உன்னை அறிய அருள் உண்டு பராபரமே. ஒன்றிரண்டு என்று உண்ணா உணர்வு கொடுத்துள்ளபடி என்றும் என்னை வையாய் இறையே பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் இருபத்தி ஒன்பதாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. அந்த நாளில் சனகாதி நால்வருக்கும் ஆச்சரியகரமாக அருளிச் செய்ததாகிய ஒரு மொழி எனக்கு உண்டு. தந்தை என்றும் தாய் என்றும் ஆசான் என்றும் உன்னையே பலவாக சொல்வதும் உனது நிலையானது சிறப்பாய் முடியும். சனக்கட்டும் பெருமையும் அந்த எம படர் வருங்காலத்தில் அவர்களை எதிர்த்து வெட்டுகின்ற படையாகுமோ சொல்லாய். பேசாத மௌன நிலையை அடைந்தார் அல்லவோ உன் அருளாகிய வாசாம கோசரம் கிடைக்கும்.
கல்வி கற்றாலும் கேள்வி கேட்டாலும் சரீரம் நசிக்காத சித்தி அடைந்தாலும் சுகமுள்ளதோ சொல்லாய். தான் தீண்டின உருவெல்லாவற்றையும் கரைக்கின்ற அஞ்சனம் போல அண்டங்கள் யாவும் நின் அருள் உருவாய் அல்லவோ. என் செயலால் ஒன்றுமில்லை என்றால் பாவியாக நான் உன் செயலாய் நில்லாத நினைவு என்னை கொலையையும் களவையும் கள் உண்டாமையையும் காமத்தையும் கோபத்தையும் விட்டால் அல்லவோ உன் அருள் மலையிலக்காக கிடைக்கும். தன்னை உணராமல் உலகமே தானாய் இருந்துவிட்டால் உன்னை உணர்வதற்குரியாகிய அருள் உள்ளதோ. ஒன்று இரண்டு என்று நினையாத அறிவை தந்து எக்காலத்தும் உள்ளபடி என்னை வைக்க வேண்டும் இறைவனே என்பவை இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.